விஜயை பொறுத்த வரைக்கும் தன் கூட இருப்பவர்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். இப்போ இவர் என்ன பண்றாரு, ஒவ்வொரு கட்டமா உயர்த்தி புலி படத்துல பார்த்தீங்கன்னா இவரை தயாரிப்பாளருங்கிற ஒரு அந்தஸ்துக்கு உயர்த்துறாரு. அதே நேரம் இவர்கிட்ட பணம் கிடையாது. இவர் என்ன பண்ணாருன்னா ஒரு அஞ்சாறு வருஷம் விஜயினுடைய மார்க்கெட் உச்சத்துக்கு போனதுக்கப்புறம் என்ன பண்ணாரு அப்படின்னா, இது விஜய்க்கே தெரியாது, ஆனால் நம்ம சொல்லுவோம், விஜய் கூட இருக்கிற அந்த நான் விஜயினுடைய பிஆர்ஓ அப்படிங்கிறத பயன்படுத்தி விஜய் படத்தினுடைய வியாபாரத்தை இவருடைய கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டார். புரியுதா இல்லையா?
ம், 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 ம்.
இப்போ விஜய் படத்தை வாங்க எந்த விநியோகஸ்தர் நினைச்சாலும் நேரடியாக போய் அந்த தயாரிப்பாளர்கிட்ட வாங்க முடியாது.
ம்.
தயாரிப்பாளர் யார் யாரோ இருப்பாங்க, ஆனால் இவர் போய் அதை டேக் ஓவர் பண்ணிடுவார். நான் வியாபாரம் பண்ணி தர்றேன், என்னை மீறி யாருக்கும் நீங்கள் படத்தை கொடுக்கக்கூடாது, விஜய் சாருடைய உத்தரவுங்கிற மாதிரி விஜய் பேரை யூஸ் பண்ணி இவர் வந்து மீடியேட்டராக செயல்பட்டு பல கோடி ரூபா சேர்த்துட்டார். சென்னையிலே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வீடு இருக்குது.
ம், ம்.
அவருடைய சொந்த ஊர்ல எல்லாம் பயங்கர ப்ராப்பர்ட்டிலாம் வாங்கி பயங்கரமாக செட்டில் ஆகிட்டார்.
ம்.
இப்போ இதெல்லாம் விஜய்க்கு தெரியாது.
ம்.
இவர் என்னன்னா நம்ம கூட இருக்கிறவருக்கு வந்து நம்ம ஒரு தயாரிப்பாளராக உயர்த்துவோம் அப்படின்னு தயாரிப்பாளராக ஆக்குறாரு.
ம்.
ஆனால் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவர் பணம் போடலை. பணம் போட்டது யாருன்னா ஷிபு தமீம்ங்கிற கேரளாவை சேர்ந்த ஒரு தயாரிப்பாளர்.
ம், ம். ம். ம்.
அவர் தான் பின்னால் அந்த இருமுகன், சமீபத்தில் வந்து அந்த வீர வீர சூரெல்லாம் எடுத்தவர்.
ம். வீரதீர சூரன்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.